ஹலோ காய்ஸ், இன்னைக்கு மினி vlog episode 2. மதியானமே கத்திரிக்காவை, பெரிய கத்திரிக்காய் கட் பண்ணி மசாலா போட்டு ஃபிஷ் ஃப்ரை மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம். இது வந்து வெஜ் ஃபிஷ் ஃப்ரை. இதோட ரெசிபியை சீக்கிரமாக யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் ஈவினிங் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை சுட்டோம். நமக்கு தான் எங்கெங்க அந்த உள்ள ஓட்டை போட்டு சுடுற மாதிரி வரல, கடையில் மாதிரி நமக்கு வாச்சது இல்லைன்னு சொல்லிட்டு உருண்டையாக போட்டே சாப்பிட்டு இருந்தோம். ஆனால் டேஸ்ட்டுக்கு மட்டும் குறையே இல்லைங்க, அடிப்பொலியாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நானும் எங்கள் அம்மாவும் டிவி பார்த்து சீரியலில், அதாவது டிவியில் சீரியல் பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் சாப்பிட்டு முடிச்சோன்னே எங்கள் அம்மா கேட்டாங்க, உன்னை எனக்கு ஒரு பிளாக் டீ வச்சு தரியா அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, எனக்கும் பிளாக் டீ குடிக்கணும் போகிறோம் இருந்துச்சுன்னு சொல்லி நானும் எங்கள் அம்மாவுக்கு போட்டு கொடுத்தேன். அவங்களும் குடிச்சிட்டு என் செல்ல குட்டி அப்படின்னு கொஞ்சினாங்க. நானும் சந்தோஷத்தை சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். சிரித்து முடிச்சிட்டோன்னே பார்த்தீங்கன்னா டைம் 8 மணி. சரி அடுத்து சாப்பிட்டு தூங்குறதாங்க. ஓகே, உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் until then bye bye from Angelena from Angel Stories. Bye guys. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay guys, bye.